அவங்க ஓரத்தில் கட்டுவாங்க.
சரி, என்ன சரி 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 ஆரம்பிக்கட்டுமா? வந்தே சுந்தர ராஜானாம் இந்திரா பூமிநாயகம் பிருந்தார ககனேஸ்துப்யம் சிந்திதார்த்தச சித்தையே. அஸ்மத் குருப்யோ நமக, பரமகுருப்யோ நமக, விகனச மகாகுருவே நமக, ஸ்ரீ அகஸ்திய பரமசித்தாய நமக. பல பல நாளஞ்சொழி பழித்த சிசுபாலன் தன்னை அளவலமை தவிர்த்த அழகன் அலங்காரன் மலை, குலமலை கோலமலை குளிர்மாமலை கொற்றமலை நிலமலை நீண்டமலை திருமாலிரி ஜோலையதே என்கிறதான அழகர் மலையிலே நித்தியவாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் வருடா வருடம் வெவ்வேறு விதமான உற்சவங்களில் மாதா மாதம் வெவ்வேறு விதமான உற்சவங்கள் கண்டருளுகிறார். அதில் ஆண்டு துவக்கத்தின் சித்திரை மாதமான சித்ரா மாதத்திலே சைத்ரோத்சவம் எனக்கூடியதான சித்ரா பௌர்ணமிக்கு அழகர் ஆற்றில் இறங்கி மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கக்கூடியது என்கிறதான ஒரு வைபவம் உலக பிரசித்தமான அந்த உற்சவமாகும். அப்பேற்பட்டதான திருவிழாவானது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய காலத்திலிருந்தே நடைபெற்று வந்ததாக தெரிய வருகிறது. மீனாட்சியுடைய தகப்பனார் மலையத்துவஜ பாண்டியனுடைய காலத்திலேயே இந்த திருவிழா நடந்து வந்ததாகவும், மலையத்துவஜ பாண்டியன் அழகர் இந்த மலைக்கு மலையிலிருந்து புறப்பாடாகி மதுரைக்கு எழுந்துள்ளும் பொழுது கள்ளர் திருக்கோலத்தில் வந்திருக்கக்கூடிய அவருக்கு கவரி வீசி சென்றதாகவும் நமக்கு தெரிய வருகிறது. அப்பேற்பட்டதான பிராச்சீனமான இந்த உற்சவத்திலே, பழமையான மிக பழமையான இந்த உற்சவத்திலே லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அழகரை தரிசிப்பது வழக்கம். அவ்வாறாக மதுரை மாநகருக்கே பெருமை சேர்க்கக்கூடியதான தென் தமிழகத்திற்கு முத்தாய்ப்பாக விளங்கக்கூடியதான இந்த சித்திரை திருவிழாவிலே ஒரு முக்கியமான வைபவம் என்னவென்றால், அழகர் வைகை ஆற்றில் இறங்கி மறுநாள் மண்டூ முனிவருக்கு சாப விமோச்சனம் எனக்கூடிய கொடுப்பது எனக்கூடியதான வைபவமாகும். அப்பேற்பட்டதான அழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்திலே நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி சன்னதி எனக்கூடியதான இந்த பெருமாள் கோவிலிலே எழுந்தருளி அவருடைய களைப்பை நீர திருமஞ்சனங்கள் கண்டருளி அதன் பின்னர் தங்க குதிரை வாகனத்திலே அலங்காரம் செய்யப்பட்டு சிந்தூர செம்பொடி போல் திருமாலின் ஜோலையெங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் மறந்திட்டனவால் மந்திரம் நாட்டியன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர திருத்தோளுடையான் சுழலையில் நின்று உய்துங்களோ என்கிறபடியே ஆண்டாளுடைய திருத்தோள்களுக்கு சாற்றி கலைந்த திவ்ய மாலைகளை தன்னுடைய திருத்தோள்களுக்கு ஆண்டாளுடைய வாக்கிற்கு இணங்க சாற்றிக்கொண்டு இங்கிருந்து புறப்பாடாகி குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி இன்னும் சற்று தூரத்தில் இருக்கக்கூடியதானே சப்பரத்தடியான் கோவில் என பிராச்சீனமாக வழங்கப்பட்டு தற்பொழுது கருப்பண்ணசாமி கோவில் என்று வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த கருப்பண்ணசாமி கோவில் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆயிரம் பொன் சப்பரம் எனக்கூடிய ஒரு சப்பரத்திலே எழுந்தருளி அந்த ஆயிரம் பொன் சப்பரத்தோடு கூட வைகாற்றில் இறங்கி மற்ற வைபவங்கள் எல்லாம் நடைபெற்று வருவது வழக்கம். ஆக திருமலை மன்னருடைய காலத்திலே திருமலை நாயக்கர் மன்னரானவர் நாம் இப்போ நின்று கொண்டிருக்கக்கூடியதான இந்த தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜல ஜலபதி சன்னதியை புதிதாக கட்டுமானம் செய்வித்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதியாக திருமலை வேங்கடேசனை இங்கு பிரதிஷ்டை செய்து பிரசன்ன வெங்கடாஜ ஜலபதி எனக்கூடிய பேரோடு கூட அங்கு நடப்பதைப் போலவே புரட்டாசி பிரம்மோற்சவம் ஆகிய வைபவங்களை மிகச்சீரும் சிறப்புமாக நடத்தி நடத்தி வந்தார். இந்த கோவிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையாக அழகருடைய திவ்யானுகிரகம் பக்தர்களுக்கெல்லாம் கிடைக்க வேணும் என்கிறக்கூடிய ஒரு அவாவிலே இந்த கோவிலிலே எழுந்தருளிதான் அவருக்கு ஆண்டாளுடைய மாலைகளை சாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவம் குதிரை வாகனத்திலே இங்கிருந்து புறப்படக்கூடிய வைபவம் நடந்து வருகிறது. அதோடு கூட இவ்வளோ பெரிய திருவிழாவிலே அநேக வாகனங்களில் அழகர் புறப்பாடாகி வந்தாலும் கூட திருத்தேர் பவனி வருவது என்பது இல்லாமல் இருக்கிறது என்கிற ஒரு குறையினை நீக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக திருத்தேருக்கு இணையாக சப்பரம், ஆயிரம் பொன் சப்பரம் எனக்கூடிய ஒரு சப்பரத்தை நிறுவினாராம் திருமலை நாயக்க மன்னர். ஒரு ஆயிரம் பொன் எனக்கூடிய சப்பரத்தை அந்த பே அந்த சப்பரம் அவர் நிறுவின அந்த சப்பரத்துக்கு பேர் ஆயிரம் பொன் சப்பரம் என்று வழங்கப்பட்டு வருகிறது. அது தயார் பண்ண சிற்பிக்கு ஆயிரம் பவுன் காசுகளை இவர் பரிசாக கொடுத்தாராம். எனவே ஆயிரம் பொன் சப்பரம் எனக்கூடிய பெயரோடு அந்த சப்பரம் விளங்கி வருகிறது. துவங்குவதற்கு உண்டான ஆரம்ப வேலைகள் இன்று ஆரம்பமாகிறதாக என்பது அர்த்தமாகும். அந்த துவக்க விழா ஆயிரம் பொன் சப்பரத்துக்கு முகூர்த்தம் செய்யக்கூடியதான அந்த துவக்க விழா இன்று நடைபெற்றது. இங்கே இருக்கக்கூடிய அந்த பச்சை மூங்கிலை உடைத்து அந்த ஆயிரம் பொன் சப்பரத்தை தயார் பண்ணுறதுக்குண்டான பூர்வாங்க வேலைகள் இன்று நடைபெற்றது. இந்த இந்த வைபவத்திலே மீனாட்சி அம்மன் திருக்கோவில் மற்றும் கூடலழகர் திருக்கோவில் ஆகிய கோயில்களிலிருந்து அந்த அந்தந்த கோயிலுடைய நிர்வாகஸ்தர்கள், நிர்வாக அதிகாரிகள், நிர்வாகஸ்தர்கள், அர்ச்சக பிரச்சாரர்கள் அனைவரும் பரிவாரங்களோடு கூட வந்து மாலை மரியாதைகளோடு கூட வந்து இந்த வைபவத்தை நிர்விக்னமாக தடையில்லாமல் நடைபெற்று சிறப்பாக இந்த உற்சவம் நடைபெற வேண்டும், அதாவது சித்திரை திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கிற பிரார்த்தனை அந்தந்த தெய்வங்களை பிரார்த்தித்து வந்து அழகரிடம் பிரார்த்தனை செய்து இந்த வைபவம் மிகச் சிறப்பாக இன்று சப்பர முகூர்த்தம் எனக்கூடியதான இந்த வைபவம் தற்பொழுது மிகச் சிறப்பாகவும் நடைபெற்றுள்ளது. இதன் தொடர்ச்சியாக அழகர் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சித்திரை திருவிழாக்குள்ள பூர்வாங்க நிகழ்ச்சிகள் வை வை வேலைகள் அனைத்தும் துவங்க இருக்கிறார்கள். எனவே பக்த கோடியில் அனைவரும் சித்திரை இனி வரக்கூடிய சித்திரை திருவிழாவிலும் பக்த கோடியில் அனைவரும் அமைதியாக வந்து பாதுகாப்போடு கூட அழகரை தரிசனம் செய்து பகவானுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரராகுமாறு அன்புடன் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.